ராஜ்குமார்.
ஆ சார்.
ஒரு நிமிஷம் இங்கே வாங்க.
என்னாச்சு சார், ஏதோ ஒர்க் இருக்கா?
இல்லை இல்லை, என்கிட்ட ஒரு டவுட் இருக்கு, அதை நீங்கள் கிளியர் பண்ணணும்.
சாரி சார், இப்போ கொஞ்சம் பிஸியா இருக்கேன். எந்த டவுட்னாலும் கொஞ்சம் மெயில் பண்றீங்களா?
அதை வச்சு மெயில்லாம் பண்ண முடியாது, ஜஸ்ட் ஒரு டவுட்டு தான், கொஞ்சம் இங்கே வாங்க.
சொல்லுங்க சார், என்ன டவுட்டு?
ராஜ்குமார், நீங்கள் ஃபோன் வச்சுருக்கீங்களா?
ஆமா.
கொஞ்சம் உங்கள் ஃபோனை தாங்க.
இந்தாங்க சார்.
அதில் யூடியூப் ஓப்பன் பண்ணி நியூஸ் சேனல் எடுங்க.
என்னாச்சு சார், நியூஸ் சேனலா?
ஆமாம் ஆமாம், அதில் தான் ஒரு டவுட்டு. இப்போ ஒரு பிரேக்கிங் நியூஸ் போயிட்டு இருக்கு, நீங்கள் சீக்கிரம் ஆன் பண்ணுங்க.
ம்.
இன்று ஒரு நாள் ஆகியும் காணாமல் போன சிறுவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. போலீசார் தொடர்ந்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இது குமார் தானே?
சார், அப்போ அந்த பையனை உங்களுக்கு தெரியும் தானே?
ஆமா, நல்லா தெரியும், எங்க சொந்தக்கார பையன்தான்.
அப்போ நான் நினைச்சது கரெக்டு தான். எங்கேயும் அந்த பையனை பார்த்த மாதிரி இருந்து. ஐயோ, அந்த பையன் காணாம போய் ஒரு நாள் ஆகுதான்.
என்ன சார் சொல்றீங்க, ஒரு நாள் ஆகுதா? இப்படி நடக்க வாய்ப்பே இல்லையே.
காணாம போய் ஒரு நாள் ஆயிட்டு, இன்னுமே எப்படி தான் கண்டுபிடிப்பாங்களோ, பாவம் தான்.
சார், நான் இன்னைக்கு லீவ் எடுக்கிறேன். இன்னைக்கும் நாளைக்கு நான் லீவு சார்.
ஓகே ராஜ்குமார், நீங்கள் லீவ் எடுத்துக்கோங்க. வணக்கம். தற்போது வந்துள்ள அண்மை செய்தி, காணாமல் போன சிறுவனின் பெற்றோர் கொடைக்கானல் வந்துவிட்டதாக தகவல் வெளியாகி உள்ளது. நமது செய்தியாளர் ரமேஷ் அங்கே இருந்து தகவல் வழங்கி கொண்டிருக்கிறார். ரமேஷ்.
ஆ சுவாதி சொல்லுங்க.
ரமேஷ், அங்கே இப்போ சிறுவனின் பெற்றோர் வந்துள்ளதாக தகவல் வெளியாகிருக்கு. இப்போ அங்கே என்ன மாதிரி நிலவரம் இருக்கிறது என்று எங்களுக்கு சொல்லுங்க.
ம் ம் சுவாதி, இப்போ உங்க நிலவரம் அமைதியாக தான் இருக்கு. இன்னும் அந்த சிறுவனின் பெற்றோர் இங்கு இன்னும் வரல, வந்துட்டு இருக்கிறதாக தகவல் வெளியாகி உள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் இங்க வந்துருவாங்க.
சிறுவனின் பெற்றோர் கூட யாரெல்லாம் வராங்க, அதை பற்றி தெரியுமா?
சிறுவனின் பெற்றோர் கூட யாரும் வரல. அவனது உறவினர்களுக்கு தகவல் இப்பதான் வெளியாகி இருக்கு. அதனால சிறுவனின் அம்மா அப்பா மட்டும்தான் வராங்க. அக்கா ஏற்கனவே இங்க இருக்கிறதுனால 2 பேர் மட்டும்தான் போலீசார் கூட வந்துட்டு இருக்காங்க.
ரொம்ப நன்றி ரமேஷ். பெற்றோர்களின் மனநிலை நன்றாக புரியுது. சீக்கிரத்தில் சிறுவன் கிடைப்பான் என்று நம்புகிறோம். சற்று நேரத்தில் அவங்க வந்துடுவாங்க நீங்கள் சொன்னீங்க. அதுக்கப்புறம் உள்ள செய்திகளை நீங்கள் எங்களுக்கு தெளிவாக வழங்குங்க. ரொம்ப நன்றி ரமேஷ். ஒரு சிறிய இடைவேளை.
காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம வாரா. மதி, கொஞ்சமாவது சாப்பிடுமா?
நான் எதுவும் ஹோட்டல்ல போய் வாங்கி தரட்டா?
ஐயோ, எனக்கு ஒன்றும் வேண்டாம். குமார் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். எனக்கு இப்போ சாப்பாடு முக்கியம் இல்லை.
அப்படி சொல்லாத மதி.
மேடம், சார் ஃபீல் பண்ணுறாருலா, நான் தோசை வாங்கி தரேன், நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை, எனக்கு ஒன்றும் வேண்டாம். நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு இப்போ பசிக்கல.
மேடம், ஹோட்டல் பக்கம் நிறுத்தணுமா?
இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் நேராக போங்க. அப்புறம் ஒன்று கவனிச்சுக்கோங்க, அங்கே நீங்கள் போய் சேர்ந்ததும் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, நீங்கள் எதுக்குமே ஆன்சர் பண்ணாமல் எங்கள் பின்னாடியே வந்துடணும், சரியா?
ஆ
இன்னும் சற்று நேரத்துல சிறுவனின் பெற்றோர்கள் இங்கு வந்துருவாங்கன்னு தகவல் வெளியாகி உள்ளது.
ம் ஓகே ரமேஷ், சிறுவனின் பெற்றோர் அங்கே வந்ததும் நிலவரம் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். சிறுவனின் பெற்றோர் எது குறித்தும் கவலைப்படாமல் நம்பிக்கையாக இருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஆமா சுவாதி, முன்னாடி நான் பேசும்போது கூட இங்க கூட்டமா இல்ல. இப்போ ஊர் மக்கள் எல்லாருமே இங்கதான் இருக்காங்க. இந்த இடம் இப்போ பரபரப்பா உள்ளது. போலீசார் ஆங்காங்கே வண்டிகளை நிறுத்த சொல்லிட்டாங்க.
ஊர் மக்கள் யாராவது உங்கள் பக்கத்தில் இருக்கிறாங்களா? அவங்ககிட்ட இதை குறித்து விசாரிச்சிங்களா?
ஆமா சுவாதி, நான் விசாரிச்சேன். ஊர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடம் வந்து கொஞ்சம் பள்ளம் பள்ளமா தான் இருக்கும், நம்ம தான் போனா பாதுகாத்துக்கணும்னு சொன்னாங்க. இப்போ சிறுவன் எங்க இருக்கிறாங்க என்று நமக்கு தெரியல. காணாம போனாரா இல்லைன்னா எங்கேயும் விழுந்துட்டாராங்கிறதும் நமக்கு இப்போ சந்தேகத்தை எழுப்பி உள்ளது. தள்ளுங்க தள்ளுங்க, வழிவிடுங்க தம்பி, தள்ளுங்க, வழிவிடுங்க, வாங்க வாங்க. சுவாதி, சிறுவனின் பெற்றோர் இங்க வந்துட்டாங்க. இப்போ நீங்க நேரில் பாத்துட்டு இருக்கிறது சிறுவனின் பெற்றோர்கள் அங்க உள்ள செல்றாங்க.
ரமேஷ், சிறுவனின் பெற்றோரிடம் நீங்கள் பேச முடியுமா?
அதுக்கு இப்போ வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கேன். ரொம்ப கூட்டமா இருக்கு. போலீசார் எல்லாரையுமே அங்க உள்ள உடல நம்ம போக முடியாது சுவாதி. நீங்க நம்பிக்கையா இருக்கணும், மனசை தளர விட்டுறாதுங்க. எங்களால முடிஞ்சது வரைக்கும் தேடிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பா கிடைப்பான்னு நம்புறோம்.
சார், இதை தான் நீங்கள் ஃபுல்லாக சொல்லிட்டே இருக்கீங்க. ஒரு நாள் ஆயிட்டு சின்ன பேர் சாப்பிடாம இருப்பான்.
மேடம், எங்களுக்கும் தெரியும், நாங்களும் சின்ன பையன் கிடைக்கணும்னு ஆசையாக தான் இருக்கோம். நீங்கள் அதுக்கு எங்கள் கூட நாங்கள் சொல்கிறது எல்லாம் செய்யுங்க.
சார், என்ன செய்யணும்?
சின்ன பையன் சப்போஸ் கீழே விழுந்து கிடந்தான்னா நம்ம வாய்ஸ் கொடுத்தா அவன் பதிலுக்கு ஏதாவது பேசுவான். அப்போ அவன் எங்கே இருக்கான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
கீழே விழுந்திருப்பான்.
ஐயோ.
இல்ல இல்ல, நாங்க அப்படி கணிச்சு வச்சிருக்கோம். ஏன்னா எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு, எங்கேயும் இல்ல. ஒருவேளை பள்ளத்துக்குள்ள விழுந்திருப்பான், இல்லைன்னா வேற எங்கேயாவது போயிருப்பான் வழி தெரியாம. வேற எங்கேயாவது போயிருந்தான்னா அங்க இருக்கவங்க பார்த்தா நம்மகிட்ட கொண்டு விட்டுருவாங்க. அதான் நாங்க போஸ்டர் அடிச்சிருக்கோம். என்ன நடக்குன்னு பாக்கலாம்.
குமாரம்மா, எங்களை மன்னிச்சிருங்க. நாங்கள் கவனிச்சிருந்தோன்னா இப்படி எதுவுமே ஆகியிருக்காது.
டீச்சர், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. குமார் சின்ன பையன்தான், அவன் ரொம்ப சேட்டை பண்ணுவான்.
டீச்சர், மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் ஊருக்கு அனுப்பலான்னு இருக்கோம். நாங்களே ஊருக்கு அனுப்பிடுவோம், நீங்களும் அவங்க கூட போயிருங்க. சின்ன குமார் எங்களால் தொலைஞ்சு போயிருக்கான். அவன் கண்டுபிடிக்கிறது வரைக்கும் நான் அங்கேயே இருக்கேன்.
மேடம், அது ரொம்ப கஷ்டம். ஸ்டூடெண்ட்ஸை நீங்க பாத்துக்கண்டாமா? நீங்களும் என்னோட டீச்சர் இருக்கீங்களா? அவங்க எல்லாரையும் சேர்த்து நாங்க ஊருக்கு அனுப்பி வைக்கிறோம்.
கவலைப்படாதுங்க, நான் ப்ரேயர் பண்ணுறேன், குமார் கண்டிப்பாக கிடைச்சிருவான்.
வாங்க, இப்ப எல்லாரும் சேர்ந்து குமாரை தேடலாம்.
ஆ என்னங்க?
சுமதி, நியூஸ பாரு.
ஆ நியூஸா? ஆ இருங்க இருங்க பார்க்குறேன்.
நியூஸ பாத்தியா?
ஐயோ நான் இன்னும் டிவி பக்கமே போகல, கொஞ்சம் பொறுங்க. என்னங்க டிவில குமார் காணவில்லைன்னு போடுறாங்க?
ஆமா, டூர் போன இடத்துல காணாம போயிட்டானா. மதிய ராஜ்குமார்லாம் அங்கதான் இருக்காங்க போல. இப்ப நியூஸ்ல பார்த்தேன்.
ஐயோ கடவுளே.
மேடம் மேடம்
தண்ணி தண்ணி.
சார் சீக்கிரம் தண்ணி கொண்டு வாங்க.
அம்மா தண்ணி என்னங்க?
நாங்க தண்ணி குடிங்க. மேடம் நீங்க இங்கேயே உட்காந்து ரெஸ்ட் எடுங்க. நீங்க அங்க உள்ளெல்லாம் வரண்டாம்.
இல்ல நான் என் பையனை பார்க்கணும், நான் வருவேன்.
மேடம் மேடம் என்னாச்சு? நீங்க மயங்கி விழுந்துட்டீங்களா?
சார் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதுங்க.
மேடம், இந்த ஒரே ஒரு கொஸ்டின் தான். உங்க பையன் காணாம போன இதுல நீங்களும் சேர்ந்து போலீஸ் கூட தேடுறீங்களா?
ஆமா என் பையனை நான் சீக்கிரம் கண்டுபிடிப்பேன்.
சார் போதும், நீங்க எலும்புங்க. பார்த்து மெதுவா எலும்புங்க.
குமாரன் இந்த பையன் மாதிரி தான் சின்னோண்டு இருப்பான். என்ன வாய் பேசுவான் தெரியுமா? அவன்கிட்டலாம் நம்ம ஒன்று சொன்னா அவ்வளோதான், அதை பத்தி கதை கேட்டுட்டே இருப்பான். இப்போ அவன் கூப்பிடுறது எதுவுமே கேட்க முடியல. அவனோட சத்தம் கேட்டு ஒரு நாள் ஆகுது. கவலைப்படாதுங்க, சின்ன பையன் சீக்கிரம் கிடைச்சிருவான். டேய் தம்பி வாடா, வீட்டுக்கு போகலாம். சரிம்மா. குமார்.